Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலியமா உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா தாங்க செய்ய போறோம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வந்து வச்சுக்க வேண்டாம், மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணுங்க. அதுக்கு நம்ம வறுத்து அரைச்சி தான் செய்ய போறோம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து நான் தோலோடு தான் எடுத்து வச்சிருக்கேன். கிளீன் பண்ணிட்டு ஃபிளேவருக்காக கொஞ்சமா கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்டா பொட்டுக்கடலையே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே முந்திரியும் சேர்த்துக்கலாங்க. வெள்ளை பூண்டும் சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வறுத்து விட்டுக்கலாம். பிறகு வந்து நம்ம சோம்பும் கசகசாவும் சேர்த்து விட்டுக்கலாங்க. மீடியமான ஃப்ளேம்லயே இருக்கட்டும். இந்த பொட்டுக்கடலை பாத்தீங்கன்னா டக்குனே வந்து வறுபட்டு வந்துடும். சும்மா வந்து லைட்டா வந்து நம்ம வறுத்து விட்டுக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்து விட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல சோம்பும் கசகசாவும் சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே வந்து ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஆற விட்டுடலாங்க. ஆற விட்டுட்டு ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. அதையுமே இதோட நம்ம சேர்த்து விட்டு இதை வந்து ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நல்லா ஆற விட்டு நல்லா நைஸான பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இப்ப நம்ம குருமா செய்யறதுக்காக ஒரு பவுல் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. ஒரு குழி கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ வந்து நான் ஃபிளேவருக்காக ஒரு பட்டையை சேர்த்துக்கிறேன். ரெண்டு கிராம்பு. இது நல்லா வந்து பொரிஞ்சு வந்த உடனே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையுமே வந்து சேர்த்து விட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கேங்க, அதையுமே சேர்த்துக்கலாம். இப்ப ஹை ஃபிளேம்ல வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. ரொம்ப வதக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒரு எயிட்டி பர்சன்ட் வதங்கி வந்தா போதும். இது வதங்கி வர்றதுக்குள்ளார நம்ம வறுத்து வச்சிருக்க பொட்டுக்கடலை வந்து நம்ம பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்ப ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்து விட்டுக்கலாம்.
இதுக்கு பாத்தீங்கன்னா நான் நாலு உருளைக்கிழங்கு எடுத்து மேல் தோல் சீவிட்டு நான் எடுத்து வச்சிருக்கேங்க. நீங்க வேக வச்சுட்டு கூட செய்யலாம். நான் வந்து முழுமையா வந்து கிடைக்கணுன்றதுக்காக நான் தோல் மட்டும் சீவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இது ஒரு அளவுக்கு மசிஞ்சு வரட்டும். இது மசிஞ்சு வர்றதுக்காகவும் சீக்கிரமா வதங்கி வர்றதுக்காகவும் உப்பு சேர்த்துக்கலாங்க. குருமாக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் வந்து பத்தலைன்னா நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. சட்டுன்னு இந்த வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் நல்லா மசிஞ்சு வரும். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்து இருக்கிற தக்காளி பழம் ஓரளவுக்கு மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு பீஸை வந்து சேர்த்து விட்டுடலாம். கட் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த உருளைக்கிழங்கு இதுலயே வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். இப்போ மூடி போட்டு விட்டு இடையிடையே வந்து கலந்து கொடுத்துக்கலாம். மூடி போட்டு விட்டுக்கலாங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க உருளைக்கிழங்கு வந்து ஒரு அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து வெந்து வந்தாவே போதும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அதிக மிளகாய் தூள் வந்து அதிக நாட்கள் கெட்டு போகாம இருக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள்னு சொல்லிட்டு நம்ம சேனல் மூலியமா நம்ம சொல்லியிருக்கோம். நீங்க ஃப்ரீயா இருக்கும் போது பிளேலிஸ்ட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டுங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துட்டு வந்த பொட்டுக்கடலை பேஸ்ட்டை வந்து சேர்த்து விட்டுடலாங்க. இது நம்ம ஆல்ரெடி நம்ம வறுத்துட்டு தான் செஞ்சிருக்கோம். இருந்தாலுமே வந்து இது போல ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஜஸ்ட் வந்து ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விட்டாவே போதும். இப்ப நம்ம மிக்சி சாரை அலசிட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். சோம்பு, பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பெல்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால நமக்கு நல்ல ஒரு டேஸ்டும் கொடுக்கும், ஒரு திக்கான கிரேவியும் கிடைக்குங்க. கொஞ்சமா தண்ணி அலசிட்டு சேர்த்துக்கிட்டு இப்ப நம்ம பட்டாணி வேக வச்ச தண்ணியவும் அப்படியே நான் டைரக்டா சேர்த்துக்கிறேன். பட்டாணி பாத்தீங்கன்னா நான் நைட்டே வந்து ஊற போட்டு வச்சிருந்தேங்க. இது நாலு விசில் விட்டு நான் எடுத்திருக்கேன். அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். இது வந்து ஒரு செவன்டி பர்சன்ட் வந்து நல்லா வெந்து வந்தாவே போதும். பாருங்க, இப்போ ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. உங்களுக்கு குழம்போட திக்னஸ்க்கு எந்த அளவுக்கு வேணுமோ பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் திக்கான கிரேவியா இருந்தால் தான் டேஸ்ட்டும் வந்து கூடுதலாக கிடைக்குங்க. இன்னும் வந்து நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்து விட்டுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம சேர்த்து இருக்கிற உருளைக்கிழங்கு வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வந்து நல்லா குக் ஆயிட்டு வந்திருக்கு. அது நல்லா வெந்து வரணும், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. அதனால வந்து நம்ம இன்னும் கொஞ்சமே தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இந்த குருமா பாத்தீங்களான்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனா இருக்கும். இது கொதிச்சு வர டைம்ல நம்மளுக்கு எண்ணெய் வந்து உப்பு காரம் வந்து குறைவா இருக்கான்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்ப மூடி போட்டு விட்டுக்கலாம். இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல ஒரு திக்கான கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்க. இப்போ ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அவ்வளவுதாங்க, சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சேர்த்து இருக்கிற உப்பு காரம் எல்லாம் வந்து கரெக்டா பர்ஃபெக்டா இருக்கு பாருங்க. இந்த திக்னஸ்க்கு இருந்தாதான் வந்து நீங்க சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். இப்ப நம்ம இட்லி கூட சுட சுட இட்லியோட இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பூரியோட நீங்க சேர்த்துக்கினீங்கன்னா இன்னுமே வந்து அட்டகாசமா இருக்குங்க. நம்ம இப்ப நம்ம குழம்பு வந்து இதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ரொம்பவே பக்காவான இந்த காம்பினேஷன் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அட்டகாசமான உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.